அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த வாழையினுடைய நன்மைகள் தாங்க. அந்த வாழையை பார்க்கும்போது இந்த ஏற்கனவே நான் உங்களுக்கு அந்த வாழையை பற்றி காட்டியிருக்கிறேன். அந்த வாழை வந்து கற்பூரவல்லி வாழை, அது அதனுடைய அந்த வாழை தோட்டத்தை தான் நீங்கள் அந்த வியூவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தற்சமயம் பார்த்தீங்களா, சுற்றுமுற்றும் எவ்வளவு வாழைகள் பயிரிட்டிருக்காங்க. கற்பூரவல்லி தாங்க, எல்லாமே கற்பூரவல்லி, ஒரே குவாலிட்டி தான். அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த செந்துழுவன் அதெல்லாம் பயிரிட்டிருந்தாங்க. அதன் அதற்கு அது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதாவது அதனுடைய டியூரேஷன், ஆயுட்காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அறுவடைக்கு முந்திய அந்த டைமிங் வந்து அவ்வளோ இருக்கிறதுனால ரொம்ப நீளமான ஒரு ஆயுட்காலம் இருக்கிறதுனால அது வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியாது. நமக்கு வந்து நம்ம குடும்பத்தில் சில பட்ஜெட்டுகள் போட்டிருப்போம். ஏதாவது ஒரு கல்யாணமோ ஏதாவது ஒரு விசேஷமோ ஏதாவது ஒன்று பண்ணால் பிள்ளைங்க படிப்புகள், அவங்க அதுக்கு ஃபீஸ் கட்டணும், காலேஜு அந்த ஸ்கூல்ஸுகளுக்கு, அதுக்கு அதை நம்ம கணக்கில் எடுத்து பண்ணும்போது நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த குறைவான டைமில் பயிரிடக்கூடிய அந்த நமக்கு அறுவடை செய்கிற மாதிரி அந்த பயிர்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இது முடிஞ்சிடும், நம்ம காசும் உண்டாக்கிடலாம். ஆனால் அதனால தான் இது இந்த தடவை வந்து இந்த தோட்டத்தில் நான் இப்போ வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, இந்த தோட்டத்தில் வந்து கற்பூரவல்லி அந்த பயிரிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த விவசாயிகளை வந்து உண்மையிலே பாராட்டுறது நம்ம எவ்வளோனாலும் தகுங்க. ஏன்னா அவங்க வந்து நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி உழைத்து பாடுபட்டதுனால தான் நாம் வந்து அது மார்க்கெட்டுக்கு வந்து அது வந்து அந்த கடைகளில் வந்து விற்பனையாகி மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதன் மூலமாக அந்த வயிறார உண்டு சாப்பிட்டு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்கள். அதனுடைய உழைப்பு எவ்வளவு பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியும். அதனால் அந்த அதனுடைய அந்த உழைப்பு உழைப்புக்கு தகுந்த கூலியும் அவங்களுக்கு கிடைக்கணும். உழைப்புக்கு தகுந்த கூலியும் அவங்களுக்கு கிடைக்கணும். ம் அதனால் அந்த இதனால் அவங்களுடைய கடின உழைப்பு, அதனால் உழைப்பு அந்த ஒரு கொலை. இப்போ பாருங்கள், கல்யாண வீடுகள் வந்துன்னா உடனே ஒரு ரெண்டு வாழையை அந்த வீட்டு முன்னாலேயோ அந்த மண்டபத்துக்கு முன்னாலேயோ அப்படி கட்டி வச்சுருவாங்க. அது வந்து அந்த கொலையோடு சேர்ந்து அந்த மொட்டு எல்லாம் அப்படி சேர்ந்து அப்படி பார்க்கும்போது ஒரு அழகு வெளியே இருந்து இல்லையா. வாழை நம்மளை வந்து வாழ வைக்கும். அதுதான் அதனுடைய பேரையும் பாருங்கள், நல்லா அழகாக ஸ்டைலிஷாக வாழை வாழை மரம் நம்ம வந்து வாழ்க்கையை உயர்வடைச்சியும் வாழ வைக்கும். அதனால தான் அந்த வாழையினுடைய அந்த சிறப்பு பயன்கள் வந்து எண்ணற்ற பயன்கள். அது வந்து அந்த அதுக்கு வந்து எவ்வளோ மெனக்கெடணுங்கிறது அது வந்து விவசாயி பெருமக்களை உண்மையிலே பாராட்டி ஆகணும். ஏன்னா அவங்க தான் அதுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து தண்ணி, இப்போ வெயில் காலத்துலலாம் டெய்லி வந்து பார்த்து தண்ணி குறைவாக இருந்தால் பாய்க்கணும். அப்புறமா சொட்டு நீர் பாசனம் அதை கவனிக்கணும். அப்புறமா அதுக்கு வந்து வெட்டி அந்த பட்டம் எல்லாம் வைக்கணும், அந்த கொத்தி எடுத்து மண் வெட்டி வச்சு. அப்புறமா அது வந்து கொஞ்சம் காற்றுல சாய்ந்திராதபடி, அதாவது சில சமயங்களில் கீழே சாஞ்சிரும். அது வந்து அவ்வளோ பலம் இருக்காது பார்த்தீங்களா. அதனால் அதுக்கு வந்து ஒரு கம்பு எல்லாம் கொடுப்பாங்க. அதை ஒரு சப்போர்ட்டிவ் அது மாதிரி ஒரு கம்பு அப்படி ஒரு கொக்கி மாதிரி அப்படி வச்சு அந்த கவுளி மாதிரி அப்படி பிடிக்கிற மாதிரி கீழே இருந்து அப்படி குத்தி வச்சுருவாங்க. எவ்வளோ காற்று வந்தாலும் அப்படி சாயாது அது. அந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்த வயலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பருவம் வந்து எடுத்துட்டாங்க. அதாவது ஒரு பருவம் எடுத்து அதனால தான் பார்த்தீங்களா எல்லாம் அந்த வாழையெல்லாம் மொட்டை மொட்டையாக அப்படி நிற்கிறத பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட எல்லாமே அப்படி வெட்டி அதனுடைய அந்த பருவத்தை ஒரு பருவத்தை எடுத்துட்டாங்க. இந்த வயலில் உள்ளது மட்டும் அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு அடுத்தாற்போல் உள்ள வயலில் தான் எல்லாம் அந்த கற்பூரவல்லி நான் சொன்னது அந்த பயிரிட்டது அதில் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. சரிங்களா? அது அதான் இந்த ப இந்த க இந்த இதில் கற்பூரவல்லி ஒரு பருவத்தை இதில் எடுத்துட்டாங்க. ஆனால் இதில் உள்ள அந்த ஒரு கொலையை வந்து ஒரு இடத்துல மட்டும் ஒரு கொலை ரெண்டு கொலையை நான் பார்க்குறேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே அவங்க வெட்டிட்டாங்க. இதை வந்து அப்படி விட்டுட்டாங்க. அது இந்த கிட்டத்தட்ட அதில் வந்து மொட்டு எல்லாமே அடங்கியிருக்கு பாருங்கள். மொட்டு காய் இது வந்து சின்னதாக ஏற்கனவே வெட்டினதில் இது வந்து கொஞ்சம் லேட்டாக பருவம் கொடுத்துருக்கிறதுனால ஒன்று ரெண்டு அப்படி இருக்குது. அதை தான் நீங்கள் என்ன பார்க்குறீங்க பார்த்தீங்களா? மொட்டோடு சேர்ந்து பூ அதனுடைய வாழைக்காய்கள் இன்னும் வந்து கொஞ்சம் பருக்கணும். பருமனான பிறகு இதில் உள்ள பலனை வந்து அவங்க எடுப்பாங்க. அதில் உள்ள வாழை இலை பாருங்கள், அப்புறம் தண்டு எல்லாமே நமக்கு வந்து அதனுடைய கீழே அடியில் உள்ள அந்த இது அதுவும் நமக்கு வந்து அடுத்தால வாழை பயிரிடுறதுக்கு இதையே நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன இருக்கு இல்லையா அந்த இந்த சின்ன இது இருக்கு இல்லையா, இதில் வந்து அடியில் அந்த மூட்டோடு சேர்ந்து எடுத்து அந்த ஒரு வேரோடு வரும் லைட்டாக. அந்த வேரை லேசாக அப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படி நம்ம பயிரிடலாம் திருப்பி அந்த மாதிரி. இப்போ அடுத்தால என்ன ஒன்று பாருங்கள், இங்கேயும் ஒரு மொட்டோட சேர்ந்து ஒன்று இருக்குது பாருங்கள். இன்னொரு வாழை பார்த்தீங்களா, மொட்டு அப்புறமா வாழை இன்னும் பருக்கலை, இன்னும் அந்த பக்குவம் வந்து கொஞ்சம் பெருசாகணும். அநேகமாக இன்னும் ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாளில் இதை வெட்டிடலாம். இதை வெட்டிட்டா அதுக்கப்புறம் இந்த வயலில் உள்ளது அநேகமாக எல்லாம் வெட்டிட்டாங்க. வாழை இலையை பார்த்தீங்களா, இதிலெல்லாம் என்ன டெய்லி ஹோட்டலுக்கு எல்லாம் இதெல்லாம் வெட்டி கொண்டு போகிறாங்க. ஹோட்டலில் அப்புறமா மார்க்கெட்டில் எல்லாம் வீடுகள்லாம் வாங்குறாங்க இல்லையா வாழை இலைகள், அதுக்கும் நல்ல விலை தான். கிட்டத்தட்ட இதில் உள்ள எல்லாமே விலை தான். அதனால் மார்க்கெட்டுக்கு போகும்போது அதனுடைய பலன் வந்து அந்த விவசாயிகளுக்கு நிரம்ப கிடைக்குது. அதற்காக அவங்களுடைய பேசிக் உழைப்பு அதுதான் ரொம்ப முக்கியங்க. அந்த உழைப்பு உழைக்கிறதுனால அந்த ஒரு வருஷத்தில் அவங்க எதிர்பார்க்குற அந்த பட்ஜெட்டு அப்படி அந்த பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதை வச்சு குடும்பத்தில் பல நன்மைகள் நடக்குது. இதுதாங்க உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன். அதாவது அந்த ரெண்டு வியூ, அதாவது ஒன்று வந்து கற்பூரவல்லி வாழையை வந்து அதாவது மூணு மாதம் தான் ஆச்சு. அது இன்னும் ஒரு ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் தான் அது பலன் கொடுக்கும். இதில் வந்து ஆல்ரெடி இதை வந்து பலன் கொடுத்து முடிச்சாச்சு இந்த வயலில் உள்ளது. அதுதான் பார்க்குறீங்க. அதையும் காட்டுறேன். உங்கள் காட்டுனது தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்து பார்த்துருக்கீங்க.
அதனால் வாழையினுடைய அந்த பெரு பெருமைகள், அதாவது என்னென்னா அதனுடைய பலன்கள், அதை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது விவசாயிகள் அதை அதற்காக உழைக்கிற உழைப்பு தான் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அவர்களுக்கு இந்த காணொலி மூலம் உண்மையிலே பாராட்ட தெரிவிச்சுக்கணும். அவங்களுடைய உழைப்பு அதெல்லாம் ஹார்டு, கடின உழைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உடல் உழைப்பு. அதாவது ஆஃபீஸில் இருக்கும்போது நம்ம கம்ப்யூட்டர் உழைப்பு அது வேறு, அது நம்ம உட்காந்து நம்ம மைண்டை யூஸ் பண்ணி ஒரு ஒரு வேலைகளாக செய்கிறோம். இது வந்து கடின உழைப்பு, அதாவது உடல் உழைப்பு, ஃபிசிக்கல் ஃபிசிக்கலாக நம்ம வந்து எவ்வளோ ஹா ஹார்ட்னஸ்ஸாக நம்ம வந்து இந்த வயல்வெளியில் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். மண்வெட்டி எடுத்து அப்புறம் வெட்டணுன்னா அருவாள் எடுத்து அதை அந்த அருவாளை அதை யூஸ் பண்ணி நாம் ஒன்று ஒன்றா வெட்டி அதை சரிப்படுத்துவோம். அப்புறமா மண்வெட்டி எடுத்து அந்த மண்ணை வந்து எல்லாம் சரிப்படுத்துவோம், பட்டம் வைக்கிறதுக்கு அதை அப்படி சொல்லுவாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் எதனால் இருக்கிறதுனால அதனுடைய அந்த தோட்டம், தோட்டக்காடுகளில் போய் பார்த்தா தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வியூவை தான் உங்களுக்கு காட்டுறதில் இன்றைக்கி மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் இனி அடுத்த காணொலியில் வேறு டிஃப்ரெண்ட்டாக ஏதா என்ன காட்டலாங்கிறத சிந்திச்சு அப்படி நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பார்த்த அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.